அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் ஒன்று மொழியை ஆள்வோம் சொல்லக்கூடிய டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு தேவையானதை மட்டும்தான் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு டாப்பிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு படிக்கிறேன், கேளுங்க. இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர்களுள் ஒருவர் வ உ சிதம்பரனார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஷார்ட்டா வந்து வ உ சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வ உ சிக்கு என்ன ஃபுல் ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா, என்ன விரிவாக்கம்னு பார்த்தீங்கன்னா வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம். ஓகேங்களா? அதோடைய சுருக்கம் தான் வந்து வ உ சி. ஓகேங்களா? இவர் வந்து மரியாதை நிமித்தமா வந்து வ உ சிதம்பரனார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஊவேசான்னு சொல்லக்கூடிய அந்த பேருடைய விரிவாக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்பைய சுவாமிநாதன். ஓகேங்களா? இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மா போ சி, மா போ சின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. அந்த பேருடைய விரிவாக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா மயிலை பொன்னுச்சாமி சிவஞானம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு விரிவாக்கம். இந்த மாபோசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆள் பாத்தீங்கன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா சிலம்பு செல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்லுவோம். ஏன் அவரை வந்து சிலம்பு செல்வர்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு, தலையை கொடுத்தாவது தலைநகரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மா போ சி. ஓகேங்களா? இவரை பத்தி டீட்டெயிலா வரப்போற காலங்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஈ வே ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேருடைய விரிவாக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு வேங்கடப்ப ராமசாமி. அதோடைய சுருக்கம் தான் வந்து ஈவேரா. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். அவர் வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகத்தன்மை பெற்றிருந்தார். ஆங்கிலேயரின் கப்பலுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். வ உ சி சென்னைக்கு செல்லும் போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார் அப்படின்னு சொல்லி இந்த பேராகிராஃப்ல கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா வ உ சியோடைய அரசியல் குரு யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் இவரு பால கங்காதர் திலகர். அவர் தான் வந்து இவருடைய அரசியல் குரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காந்திக்கு வந்து அரசியல் குரு யாருன்னு பாத்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாரதியாருடைய அரசியல் குரு யாருன்னு பாத்தீங்கன்னா நிவேதா தாஸ். அதே மாதிரி வந்து பாலகங்காதர் திலகர், இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி காமராஜருடைய அரசியல் குரு யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? இதெல்லாம் கூடுதல் தகவல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேக்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து வ உ சி. வ உ சி சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியார். வ உ சி அவர்கள் யாருடைய பாடலை விரும்பி கேட்பார்? பாரதியார் பாடல்கள். வ உ சி அவர்களின் பன்முகத்தன்மைகள் யாவை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பன்முகத்தன்மை தான் என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் ஒரு வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர். இதெல்லாம் வந்து வ உ சி அவர்களினுடைய பன்முகத்தன்மைகள். வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் பாத்தீங்கன்னா தமிழ் பிளஸ் ஆங்கிலம். ஓகேங்களா? ரெண்டு மொழியில வந்து புலமை பெற்றிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இடமறிந்து பயன்படுத்துவோம் சொல்லிட்டு ஒரு பேராவை கொடுத்துருக்காங்க. இந்த பேரா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கட்டாயம் வரும், நோட் பண்ணிக்கோங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு, அதாவது ஒன்று என்பதை குறிக்க நம்ம ரெண்டு சொற்களை வந்து மென்ஷன் பண்ணுவோம். ஓர் ஒண்ணு, ஒரு ஒண்ணு ஆகிய ரெண்டு சொற்களையும் வந்து பயன்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன் பாத்தீங்கன்னா ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன் பாத்தீங்கன்னா ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்திருக்காங்க. உயிர் எழுத்துனா என்ன, உயிர்மெய் எழுத்துனா என்ன உங்களுக்கு தெரியும். உயிர் எழுத்துனா என்னென்ன வரும்? அ, ஆ, இ, ஈ, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உயிர் எழுத்து. உயிர்மெய் எழுத்து எதுன்னு பாத்தீங்கன்னா க, ந, ச அந்த மாதிரி. அது வந்து பாத்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து. ஓகேங்களா? இதை பத்தி நம்ம முதல் எழுத்துக்களே பார்த்திருப்போம். ஓகேங்களா? பிற எழுத்துகள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எது? முதல் எழுத்துக்கள். அந்த முதல் எழுத்துக்கள் என்னென்னன்னு பாத்தீங்கன்னா உயிர் எழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்துக்களை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை வச்சுதான் வந்து இதை சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓர் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க உயிர் எழுத்து வந்திருக்கா. உயிர் எழுத்துக்கு முன்னாடி என்ன போடணும்? ஓருன்னு போடணும். அதே மாதிரி ஓர் ஏரி. ஓகேங்களா? இந்த ஏன்னு சொல்லக்கூடியது என்னது? உயிர் எழுத்து. அதே மாதிரி ஒரு நகரம் ஒரு கடல். இந்த நகரம்னு சொல்லக்கூடியது அந்த இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எழுத்து நான் வந்து என்னது? உயிர்மெய் எழுத்து. அதே மாதிரி ஒரு கடல்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எழுத்து கா, இதுவும் ஒரு உயிர்மெய் எழுத்து. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அது இங்கே உள்ளது, அது நன்றாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவும் அதே மாதிரிதான் அது அது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. ஓகேங்களா? அதாவது நடுவுல வந்து ஆயுத எழுத்து வர அது ஒண்ணு, வெறும் அது ஒண்ணு. ஓகேங்களா? இந்த ரெண்டு எழுத்துக்களை எங்கெங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆயுத எழுத்து வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ணணும். ஆயுத எழுத்து இல்லாம வருது பாருங்க, அது வந்து பாத்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க.
அஃது இங்கே உள்ளது, அது நன்றாக உள்ளது. அஃது இங்கே உள்ளதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈன்னு சொல்லக்கூடிய உயிரெழுத்து வந்ததுனால அதுக்கு முன்னாடி அஃது யூஸ் பண்றோம். நன்றாக உள்ளது, அதுக்கு பாத்தீங்கன்னா நா வந்திருக்கு. இது வந்து ஒரு ஒரு உயிர்மை எழுத்து. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்? அது யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? இதை வந்து மறுபடியும் மறுபடியும் என்ன படிச்சு காமிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வச்சு கொஷின் கன்ஃபார்ம் கேட்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஹோம்ஒர்க் தந்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல என்ன தப்புன்னு பாத்தீங்கன்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லு வரணும், அங்கே ஒரு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒருன்னு சொல்லக்கூடிய சொல்லு வரணும், அங்கே ஓருன்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து மாத்தி கொடுத்துருக்காங்க, நம்ம சரியா எழுதணும். இதுக்கு சரியான ஆன்சர் எதுன்னு பாத்தீங்கன்னா ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படின்னு சொல்லி எழுதணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாவதுக்கு வந்து ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படி எழுதணும். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா ஒரு இரவும் ஓர் பகலும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பா கொடுத்துருக்காங்க. இதை மாத்திக்கோங்க. அதே மாதிரி அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படின்னு வரணும். ஆனா இங்க வெறும் அதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்க ஆயுத எழுத்து அது வரணும். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் அது வரணும், ஆனா ஆயுத எழுத்து அது கொடுத்துருக்காங்க. அது நகரத்திற்கு செல்லும் சாலைன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது ஒரு இனிய பாடல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க ஆயுத எழுத்து வரக்கூடிய அந்த அஃது வரணும். அஃது ஒரு இனிய பாடல் அப்படின்னு சொல்லி அஹ் எழுதணும். ஓகேங்களா? அதே வந்து மாதிரி பாத்தீங்கன்னா அகரவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது கன்ஃபார்ம் பாத்தீங்கன்னா அகரவரிசையிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தைகளை கொடுத்து நம்மளை வந்து வரிசைப்படுத்த சொல்லுவாங்க. ஆனா வந்து அது இந்த வார்த்தைகள் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு வார்த்தைகள். ஓகேங்களா? இது ஒரு காமனான டாபிக். இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன், அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த அகரவரிசைப்படுத்துக்கு மட்டும் ஆன்சர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பழங்கள்னு வரணும். செகண்ட் பாத்தீங்கன்னா பாரதம்னு வரணும். மூணாவது வந்து பின்னிறைவு, நாலாவது வந்து பீலி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சாவது வந்து புதுமை, ஆறாவது வந்து பாத்தீங்கன்னா பூமி, ஏழாவது வந்து பெண்கள், எட்டாவது வந்து பேருந்து, ஒன்பதாவது வந்து பையன், பத்தாவது வந்து பொதுக்கூட்டம், பதினொன்னாவது வந்து போக்குவரத்து. ஓகேங்களா? இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஏன் இதை வந்து பிடிச்சி காமிக்கலன்னு பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம பத்தி நம்ம டீட்டெயிலாக நடத்துவோம். அங்கே வந்து உங்களுக்கு நான் வந்து எப்படி இதை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்றேன். ஓகேங்களா? இப்போ மேலோட்டமா மட்டும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம எந்த டாபிக் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கலைச்சொல் அறிவோம்க்கு வாங்க. ஓகேங்களா? மிச்சம் இருக்கிறதெல்லாம் எதுவுமே இம்பார்ட்டன்ட் கிடையாது. கலைச்சொல் அறிவோம் அந்த டாபிக் வாங்க. நாட்டுப்பற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பேட்ராடிசிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கியத்துக்கு பாத்தீங்கன்னா லிட்ரேச்சர்னு சொல்லுவாங்க. கலைக்கூடத்துக்கு வந்து ஆர்ட் கேலரி அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்யுணர்வுக்கு பாத்தீங்கன்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இணையத்தில் காண்கன்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தா பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியா வேணும்னா கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். நன்றி, வணக்கம்.